பாஜகவுடன் இனி எப்போதும் கூட்டணி இல்லை என பேசி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது திமுக ஒன்றுதான் எங்களுக்கு பொது எதிரி என கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை எகிரச் செய்துள்ளது. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி கணிகிறதா? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சமீபத்தில் தேனியில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கூட்டத்தில் தொண்டர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு திமுக தான் பொது எதிரி என கூறியிருந்தார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதை பெரும்பாலும் தவிர்த்தே வந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலின் போது மட்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில் இதை தவறு என பின்னர் அவரே பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பிய லேடியா மோடியா என்ற முழக்கம் இந்தியா முழுவதும் எதிரொலித்தது.
வாக்காளர் பெருமக்களே, என் அன்பார்ந்த மக்களை, இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
இந்நிலையில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக மூன்று பிரிவுகளாக உடைந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணி உருவானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அதிமுக ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி கண்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து களம் கண்டபோது இதில் அதிமுக ஆட்சி அதிகாரத்தை இழந்தது. இதற்கு பாஜகவுடன் அமைத்த கூட்டணியே காரணம் என்றும் அதிமுகவினராலேயே பேசப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதா குறித்து பேசியது சர்ச்சையாகி போக கூட்டணி முறிந்தது. இப்படிப்பட்ட சூழலில் திமுக மட்டுமே எங்களுக்கு பொது எதிரி, வேறு எந்த கட்சியும் எதிரி இல்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது அதிர்வலைகளை எழுப்பியுள்ளது. முன்னதாக மகா சிவராத்திரியின் போது கோவை ஈஷா மையத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சந்தித்து பேசியதாக தகவல்கள் வெளியாகின. இதையடுத்து எஸ் பி வேலுமணி இல்ல திருமண விழாவில் அண்ணாமலைக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பு தமிழகத்தின் பிற கட்சிகளையே கொஞ்சம் திடுக்கிட வைத்தது. அண்ணாமலை, தமிழிசை, வானதி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள அவர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நட்பு பாராட்டினர். இந்நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியும் திமுக மட்டுமே தங்கள் எதிரி என அதே கருத்தை முன்வைத்தார்.
மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
பாஜக கூட்டணி
நாங்கள் பாஜக கீஜக நான் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க.
தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும்
அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது. வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இதற்கு தகுந்தாற்போல அண்ணாமலையும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வலுவான கூட்டணி அமையும் என பொடி வைத்து பேசினார்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க, ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, ஒரு பதில் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம், கட்சியில் தொண்டர்களாக இருக்கிறோம், எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க. எல்லோருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீட்டுக்கு அனுப்புறதால எந்த மாற்று கருத்தும் இல்லை. காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது, எப்படி வரும்? அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்றைக்கி ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக அதை மாற்ற கொண்டு போகிறாங்க. எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக தான் பழகுறோம். எங்களுக்கு யார் எனிமி, யார் எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா. எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கிறதா நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம்.
அதிமுக வந்தா வரவேற்பீங்களா?
ஆனால் வருகின்ற காலத்தில் பேசுவோம்.
இவ்வாறு அதிமுக பாஜக நிர்வாகிகள் கூட்டணி குறித்து தனித்தனியே கருத்து தெரிவித்து வரும் நிலையில் இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் அச்சமாக இருக்கலாம் என கூறுகிறார் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன். இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட விவகாரங்கள் இபிஎஸ்க்கு தலைவலியை ஏற்படுத்தும் நிலையில் பாஜகவுடன் இணக்கமாக செல்ல முடிவெடுத்து விட்டார் என்றே தோன்றுவதாக கூறினார்.
அப்போது அந்த ஒரு நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி திடீரென்று இப்போ எதிரி இது திமுக மட்டும்தான், திமுகவை வீழ்த்துறது மட்டும்தான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி என்று கூறுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரையில் வந்து பாஜகவை சீண்ட வேண்டிய அவசியம் இப்போ கிடையாது. அப்போ அதை செய்ய செய்து என்ன பயன், அது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லையென்றால் ரெண்டாவதாக இப்போ ரெட்டை இலைக்கு பெரிய ஒரு சேலஞ்சு வந்திருக்கு. அந்த சேலஞ்சை வந்து நாம் எப்படி வந்து தருணம் செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக பாஜகவினுடைய தேவையில்லாமல் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அது கோர்ட்டில் இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணைய கையில் இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையம் ஏறத்தாழ பாஜகவினுடைய பிரான்ச் ஆஃபீஸாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதற்கெல்லாம் பாஜகவினுடைய அந்த தயவு தேவைப்படுகிறது. அதனால் இப்போ பாஜகவை சீண்ட வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலை இருக்கிறது.
தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி முடிவை எடுப்பாரா, இல்லை ஜெயக்குமார் போன்றோரின் ஆதரவை வைத்துக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் வேறு திட்டத்தை அமைப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜேஷ்.